இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சீரியல் இன்றைய எபிசோடில் வந்து செழியன் எழில் வீட்டுக்கு வருகிறார். எழில் வா செழியா அப்படின்னு சொல்லி அழைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள். உடனே எழில் நான் போய் டிஃபன் வாங்கிட்டு வாரேன் கிளம்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்துட்டேன் பிரியாணி கொடுக்கிறார். உன்னை நினைச்ச பெருமையாகவும் இருக்குது கவலையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். பேசிக்கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து செழியனுக்கு ஒரு போன் வருகிறது. போன எடுத்து செழியன் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் தான் உள்ள வாங்க அப்படின்னு சொல்கிறார். என்னவென்று பார்த்தால் எழிற்கா எழிலுக்காக வந்து டிவி வந்து கிஃப்டாக வந்து வாங்கி வந்துள்ளார் செழியன். பிறகு வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு செழியன் என்ன வீட்டை சுற்றி பார்த்து விட்டு நான் நினைச்சதை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எழில் சொல்கிறார். காலையில் வந்து சத்தம் கேட்க யார் என்று பார்த்தால் கோபி வந்து நிற்கிறார். உள்ளே வரலாமாண்டு எழிலிடம் வந்து கேட்க வாங்கன்று சொல்கிறார். நிலா பாப்பாவிற்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து கொஞ்சுகிறார். பாக்கியா பற்றி பேச இருவரும் வந்து டென்ஷனாக பேசலை பேசலை என்று அதோடு அமைதியாகிறார். நிலாவிடம் வந்து பணத்தை கொடுக்க அதெல்லாம் வேணாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ல எழில் வந்து கேட்குறார். நான் உனக்கு கொடுக்கலண்டா என் பேத்திக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நிலா பாப்பாவுக்கு கொடுக்குறார். அதற்கு வந்து எதுக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, அவன் எப்படி இதை செலவு பண்ணவா என்று கேட்க அவளுக்கு வந்து நிறைய செலவு இருக்கும், நிறைய சாக்லேட் வாங்கிப்பா கேக் வாங்கிப்பா என்று சொல்லி கொடுக்குறார். உடனே செழியன் மற்றும் கோபி இருவரும் வந்து கிளம்பி விடுகிறார்கள். மறுபக்கம் வந்து செல்வி போனில் வந்து வீடியோ ஒன்றை பார்த்து கொண்டே வர அதனை பார்த்த குடும்பத்தினர் அந்த போனை வந்து முதல்ல கீழே வை, அப்படி என்ன பார்த்துட்டு இருக்காண்டு என்று கேட்க அதற்கு வந்து சூப்பர் சிங்கர் ஃபைனல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாராவது ஏக்க ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை, திவ்யா என்ற பொண்ணு வந்து நல்லா பாடுதுன்னு சொல்கிறார். உடனே ஈஸ்வரி அந்த பொண்ணு நல்ல பொண்ணு நல்லா பாடுது, ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து வந்த பொண்ணு பாடி ஜெயிச்சா வந்து அந்த குடும்பத்துக்கே பெருமை என்று சொல்கிறார். அதற்கு வந்து செல்வி ஆமாம் அந்த அம்மா ஒரு இன்டர்வியூவில் வந்து முன்னாடி எங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க, ஆனால் இப்போ வந்து திவ்யாவோட அம்மாவான்னு கேட்குறாங்கன்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வந்து இனியா கற்பனையில் வந்து இனியாவோட அம்மா தானே நீங்கள், இனியாவோட அண்ணன் தானே நீங்கள் என்று பெருமையாக பேசுகிற மாதிரி கற்பனையெல்லாம் செய்து கொள்கிறார். உடனே நானும் இந்த குடும்பத்திற்கு வந்து பெருமையை சேர்க்க போகிறேன் என்று சொல்ல என்ன சொல்கிறேன் என்று கேட்கிறார் குடும்பத்தினர். அதுக்கு பிறகு உடனே இனியா நானும் சூப்பர் சிங்கரில் வந்து பாட போகிறேன் என்று சொல்ல குடும்பத்தினர் அனைவரும் வந்து சிரிக்கிறார்கள். நானும் அந்த மாதிரி வீடு வாங்குவேன், இந்த குடும்பத்திற்கு வந்து பெருமை சேர்த்து தருவேன் என்று சொல்ல அதற்கு செல்வி முதல்ல வந்து பாட தெரியணும் எனக்கு, என்ன நான் நல்லாத்தானே பாடுவேன் என்று சொல்லி நம்பிக்கையாக இருக்கலாம், அதுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று கிண்டல் பண்ணி சிரிக்கிறார்கள். ஆனால் ஜெனி இனியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இனியா வந்து ஒரு பாட்டு பாட சொல்ல அனைவரும் வந்து தடுத்து கேட்காத ஜெனி நீ பாடு இனியா என்று சொல்கிறார்கள். இனியா பாட்டு பாட தொடங்க அனைவரும் வந்து காதில் வந்து கையை வைத்து கொள்கிறார்கள். ஜெனி வந்து சோக்காகிறார். என்னக்கா நல்லா பாடினா என்று கேட்க இனியா இனிமேல் நம்மளும் இந்த வேலை வேணாம், நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம் என்று சொல்ல அனைவரும் வந்து சிரிக்கிறார்கள். இனியா காலேஜில் என்னை யாரு கூட்டிகிட்டு போய் விடுவது என்று சொல்ல பாக்கியா நான் வாரேன் நீ போ என்று சொல்கிறார். செழியன் வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேனம்மா அப்படின்னு சொல்லி நான் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து ஈஸ்வரி நீங்கள் யாரும் வேணாம் நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல பாக்கியாவும் வந்து சரின்னு சம்மதிக்கிறார். இனியா மற்றும் ஈஸ்வரி வந்து இருவரும் வந்து ஆட்டோக்காக வந்து காத்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து கோபி வருகிறார். வா இனியாண்டு காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல ஈஸ்வரி வேண்டாம் என தடுக்கிறார். ஏன் என்ற பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகக்கூடாதா என்று கேட்க, உன் கூட வந்து சண்டை போடுற அளவுக்கு என் உடம்புல வந்து தென்பு இல்லைன்னு சொல்லி அமைதியாகிறார் ஈஸ்வரி. மீண்டும் கூப்பிட்டுட்டு இருக்க கொண்டே இருக்க அதே நேரம் பார்த்து ஆட்டோ வந்து விட இருவரும் வந்து ஆட்டோவில் ஏறி சென்று விடுகிறார்கள். பிறகு வந்து காலேஜில் வந்து வீட்டுக்கு கிளம்ப உள்ளே வந்து விடவா என்று ஈஸ்வரி கேட்க வேண்டாம் பாட்டி நானே உள்ளே போய்க்கிறேன் என்று சொல்கிறார். பின்னாலே வந்து கோபி வந்து திரும்பவும் வந்து கூப்பிட கோபி என்ன பேசினார், அதற்கு ஈஸ்வரி சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.